Hey you all, இந்த வருஷத்துக்கான பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே அவார்ட் ஆஸ்கர்ல வாங்கின படம் தான் இந்த படம். படத்தோட பேரு அனாட்டமி ஆஃப் the fall. இந்த படத்துலயும் நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் வர போறதுல படத்தோட கதை என்னன்னா, ஹஸ்பண்ட் வீட்டுல மாடியில இருந்து கீழே விழுந்து செத்து போறான். அப்படி ஹீரோ மாடியில இருந்து கீழே விழுறப்ப அந்த வீட்டுல இருந்தது ஹீரோயின் மட்டும் தான். சோ ஹீரோவோட கொலைக்கு காரணம் சூசைடா இல்ல அந்த ஹீரோயின் பண்ணின ஏதாவது வேலையா அப்படின்றத ஒரு சூப்பரான கோர்ட் ரூம் இன்வெஸ்டிகேஷன் மாதிரி எடுத்திருப்பாங்க. நிஜமாவே ஆஸ்கருக்கு டிசர்வான படம் தான் இது. படத்தை பார்த்து முடிச்சுட்டு நீங்க எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்தோட ஹீரோ பேரு சாமுவல், ஹீரோயின் பேரு சாண்ட்ரா. இவங்களுக்கு ஒரு பையனும் இருக்கான், அவனோட பேரு டேனியல். ஆக்சுவலா அவனுக்கு கண்ணு தெரியாது. இவங்க வீட்டுல ஒரு நாய் இருக்கு, அதோட பேரு ஸ்னூப். ஆள் நடமாட்டம்லாம் இல்லாத ஒரு இடத்துல தான் அந்த ஹீரோ ஹீரோயினோட வீடு இருக்கு. ஹீரோயினும் ஒரு நாவலிஸ்ட். அவளை இன்டர்வியூ பண்றதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கா. அந்த பொண்ணு கிட்ட ஹீரோயின் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கா. அதே நேரத்துல அந்த பையன் டேனியலோ அவங்களோட நாய் ஸ்னூப்பை குளிப்பாட்டிட்டு இருக்கான். இன்டர்வியூவோ முதல்ல நல்லா தான் போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா மேல இருந்து பயங்கரமா பாட்டு சத்தம் கேட்டுட்டு இருக்கு. என்னன்னு அந்த இன்டர்வியூ எடுக்கிற பொண்ணு கேட்டா அது என்னோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்றா. நேரம் ஆக ஆக இந்த பாட்டோட சவுண்ட் கூடிக்கிட்டே போகுது. ஹீரோயினுக்கு நல்லாவே புரியுது, ஆக்சுவலா அவளோட புருஷனுக்கு இந்த இன்டர்வியூ எடுக்கிறது பிடிக்கல, அதனாலதான் அந்த இன்டர்வியூ டிஸ்டர்ப் பண்ற விதமா இப்படி பாட்டு வச்சிருக்கான். வழக்கமா அவனுக்கு எப்பப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பப்பெல்லாம் இந்த மாதிரி விஷயம் பண்ணுவான் போல. இதை புரிஞ்சுக்கிற ஹீரோயினும் இப்ப இன்டர்வியூ வேணா இன்னொரு நாள் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை நல்லபடியா அங்கேருந்து அனுப்பி வைக்கிறா. அதே நேரத்துல அந்த சின்ன பையன் டேனியலோ ஸ்னூப்பை கூட்டிட்டு வாக்கிங் போறான். அந்த பையன் டேனியலோ கண்ணு தெரியாத பையன் அப்படின்ற மாதிரி சொன்னோம்ல, அந்த நாயோட உதவி மூலமா வாக்கிங் போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்தா அந்த நாய் இந்த பையன் கையில இருந்து அத்துக்கிட்டு ஓடி போகுது. எங்கடா போகுதுன்னு போய் பார்த்தா அந்த டேனியலோட அப்பா சாமுவேல் கீழே விழுந்து கிடக்குறாரு. அவர் சுத்தி ரத்தமா இருக்கு. இந்த பையன் கிட்ட போய் பார்த்தா அவரு உயிரோட இல்ல. அந்த பையனும் அங்க அம்மாவை கத்தி கத்தி கூப்பிடுறான். உள்ளேயோ பாட்டு ஓடிட்டு இருக்கு. சாண்ட்ரா இப்ப வெளியே வந்து பார்த்தா கீழே ரத்த வெள்ளத்துல அவ புருஷன் கிடக்கான். பக்கத்துல இந்த பையன் அழுதுட்டு இருக்கான். அந்த பையனை வந்து சமாதானப்படுத்துறா. இப்போ அங்க போலீஸ் எல்லாம் வந்து சாமுவேலோட பாடிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனா அவன் செத்து போயிட்டான் எதிர்பார்த்த மாதிரியே. அவனுக்கு என்னென்ன இன்ஜுரிஸ் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நோட் பண்றப்ப அவன் கீழே விழுந்ததுனால மட்டும் அவன் இறந்து போகல. ஆக்சுவலா அவன் விழுறதுக்கு முன்னாடி அவனோட தலையில பலமான அடி அடிச்சிருக்கு. ஆனா அது யாராவது ஒருத்தங்க அடிச்சாங்களா இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருள் அவன் இடிச்சுக்கிட்டானா அப்படின்றத டாக்டரால எக்ஸாக்டா சொல்ல முடியல. விஷயம் இப்படி போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல வழக்கம் போல போலீஸ்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சாண்ட்ரா கிட்டையும் கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா ஸ்பாட்ல சாண்ட்ரா மட்டும் தான் இருந்திருக்கா. அந்த சின்ன பையன் டேனியல்ட்டையும் எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. சாண்ட்ரா கிட்ட போலீஸ் விசாரிக்கிறப்ப சாண்ட்ராவும் இந்த மாதிரி எனக்கு இன்டர்வியூக்கு ஒரு ஆள் வந்திருந்தாங்க, ஆனா சில டிஸ்டர்பன்ஸ் காரணமா அந்த இன்டர்வியூ கண்டினியூ பண்ண முடியல. அதனால இந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் நான் என்னோட ரூம்ல போய் ஹெட்செட் போட்டு படுத்து தூங்கிட்டேன். என்னோட பையனோட சத்தம் கேட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்பதான் வெளியே வந்து பார்த்தா என்னோட ஹஸ்பண்ட் செத்து போய் கிடக்குறாரு அப்படின்றத எல்லாத்தையுமே டீட்டெயிலா சொல்லிட்டு இருக்கா. இப்போ ஆக்சுவலா வின்சென்ட் ஒருத்தரை காட்டுறாங்க. அவர் ஆக்சுவலா அந்த சாண்ட்ராவோட பழைய ஃப்ரெண்டு. இவரு ஒரு லாயர் கூட. இவர் தான் இப்போ சாண்ட்ராவோட தரப்புல வாதாட போறாரு. ஸோ சாண்ட்ரா அங்க நடந்தது எல்லாத்தையுமே இவர்கிட்டயுமே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கா. இந்த வின்சென்டோ ஒரு லாயர்னு பார்த்தாலும் ஸோ அவன் எல்லா பெர்ஸ்பெக்டிவ்லையும் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இந்த சாண்ட்ராவோட கையில ஒரு காயம் இருந்திருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்கிறப்ப கிச்சன்ல டோர்ல ஒரு இடத்துல நான் அடிக்கடி இடிச்சுப்பேன், அதனால வந்த காயம் தான் இது அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. இப்போ வந்து சின்ன பையன் டேனியல காட்டுறாங்க. அவனோட அப்பாவும் இப்ப இறந்து போயிட்டாங்கல்ல, ரொம்பவே தனிமையில இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். அவனோட அம்மா போனாலும் அவகிட்ட பேச மாட்டேங்கிறான். அதனாலேயே அவனோட பாட்டியை ஊர்ல இருந்து வர சொல்லியிருப்பாங்க.
இருந்தாலுமே அந்த பையன் இன்னுமே கம்ஃபர்ட் ஆக மாட்டேங்கிறான். இந்த வின்சென்ட் ரொம்பவே தீவிரமா எல்லா இடத்தையும் சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது உன்னோட ஹஸ்பண்ட் வேலை செய்யும்போது குடிக்கிற பழக்கம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டா இல்ல அந்த மாதிரி பழக்கம்லாம் அவருக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சாண்ட்ரா சொல்றா. இதுக்கு முன்னாடி எப்பவாவது சாமுவேல் இந்த மாதிரி சூசைட் பண்ண ட்ரை பண்ணிருக்கானா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கேட்டா கேட்டா அவளோ இல்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்றா. என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் இந்த வின்சென்ட் ஒரு லாயர் தானே, சோ எல்லா பெர்ஸ்பெக்டிவ்லயுமே அவர் கேள்வி கேட்கணும். சாண்ட்ரா கிட்ட தெளிவா சொல்றாரு, இந்த மாதிரி ஆட்டாப்சி ரிப்போர்ட் படி உன்னோட ஹஸ்பண்ட் கீழே விழுறதுக்கு முன்னாடியே அவனுக்கு தலையில பயங்கரமான காயம் ஏற்பட்டிருக்கு. மேபி அதுக்கான காரணம் அவன் கீழே விழுறப்ப ஏதாவது ஒரு பொருளை இடிச்சு கூட கீழே விழுந்திருந்துருக்கலாம். அப்படி விழுந்தவன் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரம் நகண்டு போயிருந்திருக்கலாம். அதனாலதான் கீழே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரத்தம் இருந்திருக்கு. இந்த மாதிரியான தியரி எல்லாம் அவர் சொல்லிட்டு இருக்கான். சொல்லி முடிச்சுட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்போ ஆக்சுவலா சாண்ட்ரா திரும்ப அந்த வின்சனுக்கு கால் பண்றா. கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்னோட ஹஸ்பண்ட் ஒரு வாட்டி வாமிட் எடுத்தாரு, நான் கூட அவர் பயங்கரமா குடிச்சதுனாலதான் வாமிட் எடுத்திருக்காருன்னு நினைச்சேன். ஆனா அவரோட வாமிட்ல நிறைய டேப்லெட்ஸ்லாம் இருந்த மாதிரி இருந்துச்சு. டஸ்ட்பின்ல பார்த்தா அது ஆஸ்பிரின் டேப்லெட் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிய வந்துச்சு. குறிப்பிட்ட அளவுக்கு மேல அந்த ஆஸ்பிரின் டேப்லெட் எடுத்தா அது ஒரு சூசைடுக்கு சமம் அப்படின்ற மாதிரி நான் அதுக்கப்புறம் பார்த்தேன். ஸோ சூசைடிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா இப்படி கூட ஒரு ஆப்ஷன் முன்னாடியே அவர் பண்ணியிருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றா. இப்போ அந்த சின்ன பையன் டேனியலை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவன் நடந்தது எல்லாத்தையுமே சொல்றான். இந்த மாதிரி நான் வெளியில போனது வந்து பார்த்தா என்னோட அப்பா செத்து கிடக்குறாரு, எல்லாத்தையுமே டீட்டெயிலா சொல்றான். உன்னோட அப்பா அம்மாவுக்கு நடுவுல ஏதாவது சண்டை நடந்துச்சா அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிறவங்க கேட்க இவனும் இல்ல கண்டிப்பா எனக்கு தெரியும் சண்டை இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ இவங்களே ஒரு பிளே மாதிரி பண்றாங்க. வழக்கம் போல அவங்க வீட்டுல பாட்டை அதிகமான வால்யூம்ல வச்சுட்டு வீட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போடுற மாதிரி இவங்களே ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனை வெளியில நிக்க வச்சு இது சண்டையா இல்லையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இவனோ கொஞ்சம் குழம்பி போயிடுறான். இது மட்டும் இல்லாம அங்க ஒரு பொம்மையை வச்சு ஆக்சுவலா சாமுவேல் மேல இருந்து கீழே விழுறப்ப எப்படி அவனுக்கு அடிபட்டிருக்க வாய்ப்பு இருக்கோ அதை எல்லாத்தையுமே இவங்க ட்ரை பண்ணி பாக்குறாங்க. அதை எல்லாத்தையுமே நோட்டும் பண்ணி வச்சுக்கிறாங்க. சோ பத்திரிகையில அந்த கொலை கேஸ் பத்தின அப்டேட் கொடுக்கணும்ல, அப்படியே அவங்க அப்டேட் கொடுக்குறப்ப அவங்க கிளியரா சொல்றது மூணு விஷயம் தான். இந்த மாதிரி சாமுவேல் சாகுறப்ப அவன் மூணாவது மாடியில இருந்து கீழே விழுந்திருக்கான். அப்படி விழுறப்ப அவனோட தலையில பயங்கரமான அடிபட்டிருக்கு. ஆனா அது அவன் கீழே லேண்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே. ஸோ வெதர் அவனை மேல வச்சு யாராவது அடிச்சாங்களா இல்ல மேல இருந்து கீழே விழுறப்ப வேற எதுலயாவது இடிச்சுக்கிட்டானா அப்படின்ற மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் இப்ப போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சாமுவேலோட ஒரு பென்டிரைவ் ஒண்ணு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த சாமுவேல் சாகிறதுக்கு முந்தின நாள் அவங்க ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்ணினத ஆடியோ ரெக்கார்டா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பிரஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு லேடி ஆபீசரை சாண்ட்ராவோட வீட்லயே போட்டிருக்காங்க. அப்படி அவங்க போடுறது மூலமா இந்த டேனியலை வேற யாரும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடக்கூடாது, ஏன்னா உண்மையை மட்டும்தான் அடுத்த ட்ரையல்ல சொல்லணும். அதுக்காக இப்போ முன்னாடியே பார்த்தா அந்த வின்சென்ட் இருக்கார்ல சாண்ட்ராவோட லாயர், அவர் இந்த சாண்ட்ரா கிட்ட டீட்டெயிலா கேட்டுட்டு இருக்காரு. நீங்க எப்ப முத வாட்டி சாமுவேலை பாத்தீங்க அப்படி இப்படி எல்லா டீட்டெயிலும் கேக்குறாங்க. இவ்வளவு அப்பதான் சொல்றா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே யூனிவர்சிட்டில தான் படிச்சுட்டு வெளியில வந்திருப்பாங்க. சாமுவேல ஒரு நல்ல டீச்சரா இருந்திருக்கான். ஆனா அவனுக்கு எப்பவுமே ஒரு நாவல் எழுதணும் அப்படின்ற மாதிரியான ஆசை இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணி குழந்தையும் பெத்துக்கிட்டாங்க. பையனோட பேரு டேனியல். ஆக்சுவலா அந்த டேனியல் கண்ணு தெரியாது அப்படின்னு பார்த்தோம்ல, முன்னாடி அந்த பையனுக்கு நல்ல பார்வை தெரிஞ்சுட்டு இருந்திருக்கு, ரொம்பவே நல்லா தான் இருந்திருந்திருக்கான். ஆனா ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த பையனோட கண்ணு போயிருந்திருக்கு. அந்த பையனோட கண்ணு போனதுக்கு சாமுவேல் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கில்ட்ல இருந்திருக்கான். அதுக்கான காரணம் என்னன்னா, அன்னைக்கு சாமுவேல் அவனோட நாவல் எழுதிட்டு இருந்திருக்கான். அவன் தான் அந்த டேனியலை ஸ்கூல்ல இருந்து போய் பிக்கப் பண்ணிட்டு வர வேண்டி இருந்திருக்கும். ஆனா அவன் நாவலை ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எழுதிட்டு இருந்ததுனால ஒரு பேபி சிட்டருக்கு கால் பண்ணி அவங்கள போயிட்டு வர சொல்லியிருப்பான். அப்படி அவங்க போயிட்டு வரும்போது ஒரு மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட் ஆகி அந்த பையனுக்கு கண்ணு போயிருக்கும். ஸோ இதுக்கான காரணம் சாமுவேல் அவன் மேலேயே போட்டுக்கிட்டான். அவன் ஒழுங்கா அன்னைக்கு அந்த பையனை போய் கூட்டிட்டு வந்திருந்தா அந்த பையனுக்கு கண்ணு போயிருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சி எப்பவுமே சாமுவேலுக்கு இருந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அதனாலேயே இந்த சாமுவேல் சைக்காட்ரிஸ்ட போய் பார்த்துட்டே இருந்திருக்கான். அவங்க தான் ஆக்சுவலா அந்த சாமுவேலுக்கு இந்த ஆஸ்பிரின் டேப்லெட்டே கொடுத்துருந்துருப்பாங்க. அதை சாமுவேல் எடுத்துட்டு இருந்திருக்கான், நல்லா தான் இருந்திருக்கான். பட் ஒரு கட்டத்துல அது அடிக்ஷன் ஆகி அது அதிகமா எடுக்க ஆரம்பிச்சிருக்கான். அதனாலேயே அப்பப்ப அவன் ரொம்பவே சோர்வாயிருவான், ரொம்பவே டயர்டா அடிக்கடி இருப்பான். அது மட்டும் இல்லாம அடிக்கடி வாமிட்டும் எடுப்பான். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அதிகமான மாத்திரையை போட்டு வாமிட் எடுத்திருந்தான். அப்போதான் எனக்கு எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே அந்த வின்சென்ட் வீடியோல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ கட் பண்ணினா அடுத்த நாள் காலையில ஆகுது. இந்த கோர்ட்டோட ஃபர்ஸ்ட் ஹியரிங் இப்பதான் நடக்குது. முன்னாடியே ஹீரோயினை ஒருத்தி இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்திருப்பாள், அவளை கூப்பிட்டு இருந்திருப்பாங்க. அவ அவகிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க உள்ள இருக்கிறப்ப அங்க என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க அந்த பொண்ணும் எங்களோட இன்டர்வியூ நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, பட் அப்படி போய்கிட்டு இருக்கும்போது மேல இருந்து பயங்கரமா பாட்டு சத்தம் கேட்டுச்சு, அதனாலேயே எங்களோட இன்டர்வியூ கொஞ்சம் தடைப்பட்டு போச்சு. ஸோ நாங்க இன்னொரு நாள்ல இந்த இன்டர்வியூ வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. அந்த இன்டர்வியூட ரெக்கார்ட் இருந்திருக்கும்ல, அதை கொஞ்சம் ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா இந்த பொண்ணு அதை கொடுக்குறா. அவங்களும் அதை ப்ளே பண்ணி பாக்குறாங்க. அப்பதான் அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருக்கார்ல, அவரு இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு பைசெக்சுவல் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. Which means அவங்களுக்கு பொண்ணுங்களையும் பிடிக்கும் பசங்களையும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த இன்டர்வியூ பொண்ணுகிட்ட கேட்க அந்த பொண்ணும் இல்ல எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றா. உங்ககிட்ட அவங்க ஏதாவது செடியூஸ் பண்ற மாதிரி பேசினாங்களான்னு கேட்டா இல்ல அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பேசல அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்றா. அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோ அந்த பைசெக்சுவலான விஷயத்தை திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஹீரோயின் கிட்ட நீங்க இந்த மாதிரி பைசெக்சுவல்னு தெரிஞ்ச உங்களோட ஹஸ்பண்ட் ஒரு அழகான பொண்ணை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுனால பொசசிவ்னஸ்ல கூட உங்களோட இன்டர்வியூவை டிஸ்டர்ப் பண்ற விதமா சவுண்ட் அதிகமா வச்சிருந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்டர்வியூ எடுத்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் நீங்க மேல இருக்கிற ரூம்லயே போய் படுத்து தூங்கி இருக்கீங்க, எதுக்கு வீட்டுல அவ்வளவு இடத்த விட்டுட்டு மேல அந்த இடத்துல போய் நீங்க தூங்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துல இருந்து பக்கத்துல தான் ஆக்சுவலா சாமுவேல் இருந்திருப்பான், அங்க இருந்து அவன் கீழேயும் விழுந்திருந்திருப்பான். இதை கேட்கிற ஹீரோயின் நான் எந்த இடத்துல இருந்தாலும் என்ன சுத்தி என்ன சத்தம் இருந்தாலும் நான் வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்த்துட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. இதெல்லாம் இப்படி போயிட்டே இருக்கு. இப்ப அந்த சின்ன பையன் டேனியலை கூப்பிட்டுட்டு வந்து விசாரிக்கிறாங்க. முன்னாடியே அந்த பையன் கிட்ட நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருப்பாங்க, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணியிருந்திருப்பாங்க. அது எல்லாத்தையுமே இப்ப அந்த ஜட்ஜ் கேட்க அந்த பையனும் எனக்கு நடந்தது எல்லாமே ஞாபகம் இருந்துச்சு, ஆனா திடீர்னு என்னன்னு தெரியல எல்லாமே மறந்துட்டு அப்படின்ற மாதிரி சொல்றான். இதுக்கு ஆக்சுவலா சயின்டிபிக்கலா ஒரு ரீசன் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த வின்சென்ட் லாயர் சொல்றாரு. எமோஷனலா ஒரு பையன் ஒரு பிரேக் டவுன் ஆகுறப்ப இந்த மாதிரி அவனுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கூட அவன் தெரியாத மாதிரி மறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஆக்சுவலா கேமரா ஒர்க்கை பத்தி சொல்லி ஆகணும். அந்த சின்ன பையன் கண்ணு தெரியாத பையன் நடுவுல நிக்கிற அவனை சுத்தி கேள்விகள் மாத்தி மாத்தி கேட்பாங்க. அப்ப அந்த பையன் பாக்குறதுல இருந்து அந்த கேமரா ஆங்கிள் எல்லாமே சூப்பரா இருக்கும். முன்னாடியே இந்த சாண்ட்ராவோட வீட்டுக்கு வந்து நிறைய பேர்லாம் செக் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி ஒரு இன்வெஸ்டிகேட்டர் வந்து செக் பண்றப்ப அவரு அவரோட சைட்ல இருந்து ஒரு டீட்டெயில் சொல்றாரு. இந்த மாதிரி ஆக்சுவலா சாமுவேல் மேல இருந்து கீழே விழுறப்ப மேல ஒரு இடத்துல மூணு துளி பிளட் டிராப் இருந்திருக்கும். சோ அதை வச்சு பாக்குறப்ப யாரோ ஒருத்தங்க சாமுவேலோட தலையில ஒரு பலமான ஆப்ஜெக்ட் வச்சு அடிச்சிருந்திருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்லாம அவனோட காலை வாரி விட்டுருக்காங்க. அதுலதான் அவன் கீழே விழுந்து செத்துருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்கிற அந்த வின்சன் லாயர் நடுவுல வராரு. வந்து நீங்களும் ஏதோ ஒரு பொருளை வச்சு அடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, அது எந்த மாதிரியான பொருள்னு கேட்க ஏதோ ஒரு ஹார்டான பொருள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்படிப்பட்ட எந்த ஒரு பொருளையுமே அந்த சுத்தி இருக்கிற இடத்துல போலீஸ் கண்டுபிடிக்கல. ஸோ அதை வச்சு பாக்குறப்ப நீங்க சொல்றது ஜஸ்ட் தியரி தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு செட் ஆஃப் இன்வெஸ்டிகேட்டர் வந்து அவங்களோட தியரியை சொல்றாங்க. அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த சாமுவேல் மேல இருந்து கீழே விழுறப்ப அவனோட தலை கீழே விழுறதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்த இடிச்சதுனாலதான் ரத்தம் தெரிச்சு அவன் செத்து போயிருந்திருப்பான். இதை அந்த லேடி சொல்லி முடிக்க அங்க இருக்கிறவங்களுக்கோ டவுட் வருது. நீங்க சொல்ற மாதிரி அங்க ரத்தம் இருந்திருந்தா கண்டிப்பா அங்க பிளட் டிராப்ஸ் இருந்திருந்திருக்கும், அது மட்டும் இல்லாம அங்க அட்லீஸ்ட் டிஎன்ஏ சாம்பிள்ஸ் அது கிடைச்சிருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்க அந்த லேடி அப்பதான் சொல்றா, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் அங்க தேங்கி இருக்கிற பனி உருகி கீழே விழும். அப்படி விழுறப்ப அங்க சதறி விழுந்த அந்த பிளட் கீழே போயிருந்திருக்கும். அதனாலதான் அங்க போலீஸ் போறப்ப எந்த ஒரு டிஎன்ஏ சாம்பிளோ இல்ல பிளட் டிராப்ஸோ இல்ல அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்றா. இது கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரியான ரீசனா தான் இருக்கு. இதை கேட்கிற அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோ, ஓகே அவங்க தலையில யாரும் அடிக்கல, அவர் கீழே விழுந்துதான் அடிபட்டுச்சுன்னு சொல்றீங்க, அது ஓகே, பட் அது ஏன் அந்த சாண்ட்ரா தள்ளி விட்டுருக்க கூடாது அப்படின்ற மாதிரி கேட்க, எக்ஸ்டர்னலா ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து யாராவது ஒருத்தங்களை தள்ளும் போது பாடியோட ஆங்கிள் மேல இருந்து கீழே விழுறப்ப மாறும். அப்படி மாறுறது மூலமா இப்போ எப்படி அவர் விழுந்திருக்காரோ அந்த மாதிரி விழுந்திருக்க முடியாது. அதுக்கு பதிலா இன்னும் கொஞ்சம் தூரத்துல போய் விழுந்திருப்பாரு. அவர் விழுந்திருக்க டிஸ்டன்ஸை வச்சு பார்க்கும்போது அவர் தெரியாம கால் வலிக்கு கீழே விழுந்திருக்கலாம், அப்படி இல்லாட்டி அவரா கீழே குதிச்சிருந்திருக்கலாம். இதை அவங்க சொல்லி முடிச்சதுமே ஜட்ஜுமே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. இப்போ அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோ ஆறு மாசத்துக்கு முன்னாடி அந்த ஆஸ்பிரின் டேப்லெட்டை நிறைய ஹீரோ போட்டதா ஹீரோயின் முன்னாடி சொல்லியிருந்திருப்பால, அதை இப்போ எடுத்துக்கிறாரு. எதனால அந்த டேப்லெட்டை போட ஆரம்பிச்சாரு அப்படின்ற மாதிரி அந்த லாயர் கேட்க, ஹீரோயினும் ஸ்ட்ரெஸ்னாலதான் அப்படின்ற மாதிரி சொல்றா. சரி அப்போ அந்த சைக்காட்ரிஸ்ட்டை கூப்பிட்டு கேட்கலாமா அப்படின்ற மாதிரி அந்த லாயர் கேட்க, சரி அப்படின்ற மாதிரி சொல்ல சைக்காட்ரிஸ்டையும் இப்போ வர சொல்றாங்க. அவர்கிட்ட இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் இந்த சாமுவேலுக்கு சூசைடிக்கல் தாட் வந்த மாதிரி உங்ககிட்ட பேசியிருக்கானா அப்படின்ற மாதிரி கேட்டா அவரோ கண்டிப்பா இல்ல, சாமுவேல் கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருந்தாரு உண்மைதான், பட் அவர் சூசைட் பண்றதுக்கான காரணங்களோ இல்ல அதுக்கான வார்த்தைகளையோ அவர் என்னைக்குமே என்கிட்ட சொன்னதில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்கிற ஹீரோயினும் என்னோட புருஷன் என் கூட தான் வாழ்ந்தாரு, சோ அவருக்கு அந்த மாதிரியான தாட் வந்துச்சா இல்லையா நீங்க என்கிட்ட தான் கேட்கணும், அந்த இந்த சைக்காட்ரிஸ்ட் கிட்ட இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றா. இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கா. அதே நேரத்துல அந்த பையனை தான் காமிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அந்த பையன் கூர்மையா கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு ராத்திரி இந்த சாண்ட்ரா அவளோட பையன் கிட்ட போய் பேசுறா. அவங்க கிட்ட இந்த மாதிரி என்ன நீ எந்த காரணத்தை கொண்டும் வெறுத்துறாத, கோர்ட்ல நடக்கிற விஷயங்கள்லாம் ஒவ்வொருத்தவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, அதை வச்சு உன்னோட அம்மா குற்றவாளின்னு என்னைக்குமே நினைச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றா. அந்த பையனும் இப்போ ஒரு குழப்பத்துல இருக்கான். நம்ம அம்மா பண்ணிருப்பாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகத்துல தான் இருக்கான். இப்போ அடுத்த ஒரு ட்ரையலை காமிக்கிறாங்க. முன்னாடி இந்த சாமுவேலோட பென்டிரைவ் ஒன்று அவங்க கிட்ட இருந்திருக்கும்ல, அதுல ஏகப்பட்ட ரெக்கார்டிங்ஸ் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட கடைசியா ஆறு மாசமா சாமுவேல் லைஃப்ல என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருந்திருக்கான். வழக்கமாவே இந்த டேரக்டர்ஸ் ரைட்டர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. தனக்கு ஒரு ஐடியா தோன்றப்ப அதை அவங்க பேசி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இந்த சாமுவேல் ஒரு வாட்டி பண்ணிட்டு இருக்கப்ப அவனுக்கும் அவனோட ஒய்ஃப்க்கும் ஒரு ஆர்குமெண்ட் வந்திருக்கு. அது ஆக்சுவலா ஸ்டார்ட் ஆனதோ இந்த டேனியல் பையனுக்கு கண்ணு போயிருந்திருக்கும்ல, அதுக்கப்புறம் அவனை ஸ்கூலுக்கும் அனுப்பியிருக்க முடியாது. அதனாலயே அவனுக்கு பேசாம ஹோம் ஸ்கூலிங் வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அந்த டைம்லயும் ஆக்சுவலா இவங்க கிட்ட காசு கொஞ்சம் தட்டுப்பாடா தான் இருந்திருக்கும். இந்த சாமுவேலும் அவன் பொறுப்பு எடுத்து பெருசா எதுவுமே பண்ணியிருந்திருக்க மாட்டான். அதனாலேயே ரெண்டு பேத்துக்கும் ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. காசு விஷயத்துல ஆரம்பிக்கிற அந்த ஆர்குமெண்ட் ஒரு கட்டத்துல செக்ஸை பத்தி போகுது. ஆக்சுவலா முன்னாடியே பார்த்த மாதிரி நம்ம ஹீரோயினோ பைசெக்சுவல், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு செக்ஸோட நீட் அதிகமாவே இருந்திருக்கும். ஆனா ஹீரோவும் அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட அந்த பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து இவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு ஒன்னா இருந்திருக்க மாட்டாங்க.
இது எல்லாத்தையுமே இவங்க பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த ஹீரோயின் வேற யார் கூடயோ தொடர்புல இருந்திருக்கா போல இருக்கு. இது எல்லாமே கோர்ட்ல மொத்தமா எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் டேனியல். இந்த ஆர்குமெண்ட் ரெண்டு பேத்துக்கும் போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல யாரோ ஒருத்தங்க கிளாஸ் தூக்கி எறிகிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிற மாதிரி சத்தம் வருது. இப்போ தான் அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பேச ஆரம்பிக்கிறாரு. முன்னாடியே நம்ம ஹீரோயினோட கையில ஒரு காயம் ஏற்பட்டிருந்திருக்கும். அதுக்கான காரணம் அவங்க அவங்க வீட்டு டோர்ல அடிக்கடி இடிச்சுக்கிட்டதா சொல்லியிருப்பாங்க. பட் அதுக்கான காரணம் அது இல்லை அப்படின்ற மாதிரி சயின்டிபிக்கல் ப்ரூஃப் எல்லாம் அவர் கொடுக்குறாரு. இது யாரோ ஒருத்தங்க ஹீரோயினோட கையை ரொம்பவே இறுக்கமா பிடிச்சதுனாலதான் இந்த காயம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ ஜட்ஜோ ஹீரோயின் கிட்ட கேக்குறாங்க. ஹீரோயினும் இந்த வாட்டி ஆமா அப்படின்ற மாதிரி சொல்றா. இதை ஹீரோயின் சொன்னதுமே அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோ இந்த மாதிரி அவங்க எத்தனை பொய் சொல்லியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹீரோயினும் இந்த ஒண்ணு தான் நான் சொன்ன பொய் அப்படின்ற மாதிரி சொல்றா. அதுக்கான காரணம் என்னன்னா, இன்கேஸ் எங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல வந்த சண்டையில ஏற்பட்ட காயம் இது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா ஆரம்பத்துல இருந்து இந்த கேஸ்ல சஸ்பெக்ட் நானா தான் இருந்திருப்பேன். அதை அவாய்ட் பண்றதுக்கு தான் நான் பொய் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா நீங்க இப்ப கேட்ட ஆடியோல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஆர்குமெண்ட் முத்தி போய் ஒரு கட்டத்துல என்னோட கையில இருந்து அந்த வைன் கிளாஸை தூக்கி நான் எரிஞ்சேன். அவரு கோவப்பட்டு என்னோட கையை பிடிச்சு அமுக்குனாரு. அதுல ஏற்பட்ட ரத்த கட்டு காயம் தான் இது. எனக்கு உடனே கோவம் வந்துருச்சு. நான் அவரோட கன்னத்துல அடிச்சேன். அவரும் என்ன திரும்ப அடிக்கல. அதுக்கு பதிலா செவருல அவர் கையை மாத்தி மாத்தி வச்சு குத்திக்கிட்டாரு. அதுல வந்த சத்தம் தான் அதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஹீரோயின் சொன்னதுக்கு ஆதாரமா அவங்களோட வக்கீல் அவங்களோட வீட்டுல இருந்த செவரோட போட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. அதுல அந்த சாமுவேல் முன்னாடியே குத்துனதுல டென்ட் மாதிரி விழுந்திருக்கும், அதையும் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாமுவேல் போய் எக்ஸ்ரே எடுத்திருந்திருப்பான். அதுல அவனோட கை எலும்பு உடைஞ்சது தெரிய வந்திருக்கும். சோ இதை வச்சு பாக்குறப்ப ஹீரோயின் சொல்றது இந்த வகையில உண்மைதான் அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் நம்புறாங்க. இப்போ அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அதோட விடுறதா இல்ல, இந்த ஹீரோயின் எழுதின ஒரு புக் எடுத்து காமிக்கிறாரு. அந்த புக்லயும் ஒரு சின்ன கேரக்டர் அவரோட ஹஸ்பண்டை கொல்ற மாதிரி காமிச்சிருந்திருப்பாங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் கேட்டா, வழக்கமா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் அவங்களோட கதை எழுதுறப்ப அவங்களோட ரியல் லைஃப் ஸ்டோரியையும் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இந்த சாண்ட்ரா அவங்களோட ஒவ்வொரு புக்லயும் ஒவ்வொரு கதையை எழுதியிருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்றாரு. அதுக்கு எக்ஸாம்பிளா இந்த சாண்ட்ரா எழுதின மொதல் புக்ல அவங்க அம்மா இறந்து போனதை பத்தி சொல்லியிருந்திருப்பாங்க. ரெண்டாவது புக்ல அவங்க அப்பா கூட நடந்த சண்டையை பத்தியும், மூணாவது புக்ல அவங்களோட பையனுக்கு ஏற்பட்ட ஆக்சிடென்ட பத்தியும் சொல்லியிருந்திருப்பாங்க. இது எல்லாத்தையுமே அவங்க டைரக்டா சொல்லாம ஏதோ ஒரு கதாபாத்திரத்துல வரக்கூடிய சீன் மாதிரி அதை கிரியேட் பண்ணியிருந்திருப்பாங்க. இது எல்லாத்தையுமே இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொல்ல, கதைகளை வரக்கூடிய கதாபாத்திரத்தை வச்சு ஒரு தீர்ப்பு எழுத முடியாது அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவோட தரப்பு வக்கீல் சொல்ல, அடுத்த ஹியரிங்க்கு இந்த கேஸை தள்ளி வைக்கிறாங்க. அடுத்த ஹியரிங்ல இந்த டேனியல் கிட்ட திருப்பி கேள்வி கேட்கறதா சொல்றாங்க. அதை வச்சுதான் முடிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த டேனியலை வேற யாரும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனால கோர்ட்ல இருந்தே அவங்க வீட்டுல ஒரு லேடியை தங்க வச்சிருந்திருப்பாங்க. இன்னுமே அவங்க அவங்க வீட்டுல தான் இருக்காங்க. அந்த டேனியலும் ஒரு டீப்பான யோசனையில இருக்கான். ஒரு கட்டத்துல ஒரு மாத்திரை மாதிரி ஏதோ ஒண்ணு எடுத்து அவனோட நாய் ஸ்னூப் இருக்குல்ல, அதோட சாப்பாட்டுல கலந்து கொடுக்குறான். அடுத்த நாள் காலையில அந்த நாயை இப்ப மயக்கம் போட்டு கீழே விழுந்த மாதிரி கிடக்குது. இதை பார்த்து அந்த பையனும் அந்த டிபார்ட்மெண்ட் லேடியை கூப்பிடுறான். கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த நாயை இப்ப வாமிட் எடுக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்க அதோட வாயில அந்த உப்பு தண்ணியை ஊத்துறாங்க. ஊத்தி முடிச்சோடனே அதுவும் வாமிட் எடுக்குது. அப்போ தான் அந்த பையன் சொல்றான், இந்த மாதிரி ஆறு மாசத்துக்கு முன்னாடி எங்களோட நாய் ஒரு வாட்டி இதே மாதிரி உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அதுக்கிட்ட ஏதோ ஒரு ஸ்மெல்லும் அடிச்சிட்டு இருந்துச்சு. இதை பத்தி நான் விசாரிக்கும் போது தான் எங்க அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி எங்க அப்பா ஒரு நாள் வாமிட் எடுத்திருந்தாங்க, அந்த வாமிட்டை என்னோட ஸ்னூப் சாப்பிட்டுருச்சு, அதனாலதான் அது மேலேயே அந்த ஸ்மெல் அடிச்சிருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போல இருந்து அந்த நாய் ரொம்பவே ஒரு மாதிரி சோகமா சோர்வா இருந்திருக்கு. ஆக்சுவலா இப்ப அந்த நாய்க்கு அவன் அதே மாத்திரை தான் கொடுத்திருந்திருப்பான். ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்னோட நாய் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்பவும் பிஹேவ் பண்ணுது. Which means என்னோட அம்மா சொன்ன மாதிரி ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்னோட அப்பா சூசைட் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருந்திருக்காரு. ஏன்னா அவர் எடுத்த வாமிட்டை சாப்பிட்டு தான் என்னோட நாய் மயக்கம் போட்டு விழுந்திருக்கு. இதை நான் கோர்ட்ல சொல்ல போறேன், இதை நீங்க கண்ணால பாத்திருக்கீங்க, நீங்களும் இதுக்கு சாட்சி சொல்லணும் அப்படின்ற மாதிரி அந்த பையன் ரிக்வஸ்ட் பண்றான். சரின்ற மாதிரி அந்த லேடியும் சொல்றாங்க. இப்போ அடுத்த ட்ரையல் வருது. அந்த பையனும் அன்னைக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றான். ஆக்சுவலி அவங்களோட நாய் உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கும்ல, அதனாலேயே இவனும் இவங்களோட அப்பாவும் அந்த நாயை வெட்டினரி டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிருந்திருப்பாங்க. கூட்டிட்டு ரிட்டர்ன் வர வழியில சாமுவேலோ அவனோட பையன் கிட்ட கொஞ்சம் வியர்டா பேசியிருக்கான். இப்போ நீ ஸ்னூப்பை வளர்த்துக்கிட்டு இருக்க, அது மேல ரொம்பவே அக்கறையை காமிக்கிற, ஒரு கட்டத்துல அது உன்னை விட்டு போக வாய்ப்பு இருக்கு, அப்படி போறப்ப நீ அதை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ கத்துக்கணும், லைஃப்ன்றது போய்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருப்பாரு. அந்த பையன் அப்பதான் ஜட்ஜ் கிட்ட சொல்றான், அன்னைக்கு எங்க அப்பா சொன்னதோ அந்த நாயை பத்தி தான் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன், ஆனா இப்போ யோசிச்சு பார்த்தா எங்க அப்பாக்கு அப்பவே சூசைடிக்கல் தாட் இருந்திருக்கு, அதனாலதான் என்கிட்ட அவர் சொல்லியிருந்திருக்காரு. ஆக்சுவலா அவர் ரெஃபர் பண்ணது நாயே இல்ல அவரை தான், அவர் இல்லாத உலகத்திலையும் நான் வாழ கத்துக்கணும்ன்றதான் அவர் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்றான். இப்ப வர இந்த விஷயத்த நான் வேற யார்கிட்டயுமே சொன்னதில்லை அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்றான். சின்ன பையனோ இப்போ எமோஷனலா இது எல்லாத்தையுமே பேச, இதை கேட்கிற அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோ இதுக்கப்புறம் எனக்கு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போய் உட்காந்துடுறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்க. அதுபடி இந்த சாண்ட்ராவோட ஹஸ்பண்ட் சாமுவேல் சூசைட் தான் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த கேஸை முடிக்கிறாங்க. இப்போ இந்த சாண்ட்ரா அவளோட லாயர் அப்புறம் பையன் எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே பார்ட்டி பண்ற மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த கேஸை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. அப்படி சாண்ட்ராவோட வீட்டில் அவ இருக்கிறப்ப அந்த வக்கீல் கிட்ட அவ ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கா. என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நான் முந்தின நாள் சண்டை போடாம இருந்திருந்தேன் அப்படின்னா மேபி இப்போ அவர் உயிரோட இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றா. முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, உன்னோட பையன் கிட்ட போய் பேசு அப்படின்ற மாதிரி அந்த லாயர் சொல்ல சாண்ட்ராவோ அவளோட பையன் கிட்ட போய் ஹக் பண்ணி கதறி கதறி அழுறா. அதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. இது ஒரு ப்ராப்பரான ஓப்பன் எண்டிங்ல முடிக்கிற படம். ஹீரோயின் சாண்ட்ரா இந்த கொலையை பண்ணினாலா இல்லையான்றத நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். பண்ணினா அப்படின்ற மாதிரி நம்ம நம்புறதுனாலும் நம்பிக்கலாம், அதுக்கான ப்ரூஃப்ஸும் நிறைய இருக்கு. பண்ணல அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சாலும் அதுக்கான ப்ரூஃப்ஸும் நிறைய இருக்கு. ஒரு சிம்பிளான கதையை ரொம்பவே சூப்பரா டீட்டெயிலா எலாபரேட் பண்ணியிருந்திருப்பாங்க. நீங்க இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி தோணுது, ஹீரோயின் தான் கொன்னாலா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் ஸ்டோரி என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான படத்துல பார்க்கலாம். அன்டில் then நான் உங்க narrator. This is narrators voice over. Peace out.